ஆர்ப்பாட்டத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். மோடி ஆட்சியை இனி இந்த மாதிரி செய்த காரணத்தால் மீண்டும் அவர் வீட்டுக்கு போய்விடுவார் என்று சொல்லி மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்த மாவட்ட கழகத்துக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மாவட்ட நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றி கூறி
நடைபெறுகிற மாபெரும் கண்டன கூட்டத்திற்கு, பேரணிக்கு தலைமை ஏற்றிருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அணைக்கட்டு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் இளம் புயல் தவறு எம்பி நந்தகுமார் அவர்களே, வேலூர் மாநகர கழகத்தினுடைய செயலாளரும் ஏழை பங்காளருமான வேலூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய அரசாங்கம் என்பது சுதந்திரம் பெற்று குடியரசாக அறிவித்த பிறகு அமித்ஷாவே துவங்கி வைத்த அந்த திட்டம், அந்த திட்டத்துக்கு இதுவரை இந்த மத்திய அரசு ஒரு நயா பைசா கூட கொடுக்க
தமிழகத்திலே நிதி கொடுக்காத அந்த மோடியை இப்போது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் ஜெயித்ததே வந்து மக்கள் ஓட்டு போட்டில்லை, மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு நல்ல திட்டங்களை தீட்டி இன்று தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்ற ஒரு வெற்றி சரித்திரத்தை படைத்திருக்கிறார். இது தொடர்ந்து நீடிக்கும். தமிழக மக்கள்
மாவட்ட பல்வேறு பொறுப்பில் இருக்கிற கழக தோழர்களை, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளை அத்தனை பேருக்கும் வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முதற்கண் நன்றி சொல்ல. நம்முடைய வேலூர் மாவட்டம், வேலூர் நாடாளுமன்றம் அந்த நிலையெல்லாம் பார்த்துவிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அது மாதிரி எல்லா நிலையிலும் தமிழ்நாட்டை உயர்த்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இந்தியாவிலே தமிழ்நாட்டு மக்களுக்காக சிந்தித்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பேற்றும் போது வாக்களித்தவர் வாக்களித்தாரும்
நேரத்தில் கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஊராட்சி தலைவர் சகோதரர் பாபு அவர்கள். ஈரோடு ஈரோடு ஈரோடு.
மிக சிறப்பு.
குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமுலு விஜயன் அவர்கள்.
அன்பார்ந்த அனைவருக்கும் காலை வணக்கம். சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும்
அதே போல கடந்த சில மாதங்களுக்கு முன்னாலே தமிழகம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதோ அவற்றுக்கெல்லாம் நிவாரணம் வழங்க வேண்டும், அதற்கு நிதியை வழங்கவில்லை என்கிற கருத்துக்களை எல்லாம் சொல்லி எவ்வாறு நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மத்திய அரசு எந்த அளவிற்கு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் அவர்களே, கூட்டத்தை ஏற்பாடு செய்து தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அணைக்கட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் நந்தகுமார் அவர்கள்.
சொல்றதெல்லாம் என்னன்னா, ஒரு ஆட்சி நிர்வாகத்திற்கு வந்து விட்டாய். ஒரு ஆட்சி ஆட்சியினுடைய தலைவர் தாய்க்கு சமமானவர். ஒரு தாய்க்கு சமமானவர் எப்படி என்று சொன்னால், நம்முடைய தளபதி ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். சற்றேறக்குறைய நூத்தி எழுபது தொகுதி தான் எங்க கூட்டணி.
துரத்துவோம் இது தளபதியின் சிங்க கூட்டம்,
மோடி அரசை துரத்துவோம். தளபதியின் சிங்க கூட்டம்,
தமிழ்நாட்டு சிங்க கூட்டம்,
தமிழ்நாட்டின் சிங்க கூட்டம்,
தளபதியின் சிங்க கூட்டம்.
தளபதியின் சிங்க கூட்டம்.
போதுமா? இன்னும் கொஞ்ச நேரம் போடலாமா? தளபதியின் சிங்க கூட்டம்
தளபதியின் சிங்க கூட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
தந்திடு, தந்திடு,
தந்திடு, தந்திடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.
நிதி கொடு, நிதி கொடு,
நிதி கொடு, நிதி கொடு.
நீதி கொடு.